வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. இன்றைக்கான இறை வார்த்தையில் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கலாம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது அநேகர் அவரை ஆவலோடு சந்தித்தார்கள், தேடி வந்தார்கள். யாரெல்லாம் அவரை சந்திக்க வந்தார்களோ எல்லாரோடும் ஆண்டவர் பேசினார், அவர்களுடைய தேவைகளை சந்தித்தார். சிலர் நல்ல எண்ணத்தோடு வந்தார்கள், சிலர் தேவைகளோடு வந்தார்கள், சிலர் ஏதாவது அவரிடத்திலே குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும், அவருடைய பெயருக்கு அவப்பெயரை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடும் வந்தார்கள். சில கேள்விகளை கேட்டு ஆச்சரியப்பட்டு போனார்கள். அன்பானவர்களே, இந்த சந்திப்பின் மூலமாக அநேகர் இயேசு கிறிஸ்துவை சந்தித்ததின் மூலமாக பல ஆவிக்குரிய உண்மைகளை, நமக்கு தேவையான காரியங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு மத்தேயு 8ஆம் அதிகாரம் 5 முதல் 13 வசனங்களிலே தன்னுடைய வேலைக்காரனுக்காக இயேசுவினிடத்திலே வந்த நூற்றுக்கு அதிபதியின் சந்திப்பை குறித்து நாம் தியானிக்கலாம். தன்னிடத்திலே வேலை பார்த்த ஒரு வேலைக்காரன் சுகம் பெற வேண்டும் என்பதற்காக இயேசுவை தேடி வந்த நூற்றுக்கு அதிபதி. அந்த நாட்களிலே நூற்றுக்கு அதிபதிகள் ரோம படையின் முதுகெலும்பாக கருதப்பட்டார்கள். உண்மையுள்ளவர்களாக, நீண்ட வருடங்கள் ரோம படையில் இருந்தவர்களாக அவர்கள் காணப்பட்டனர். அமைதியான சூழ்நிலைக்கும் கட்டுப்பாட்டிற்கும் ரோம இராணுவம் இவர்களையே சார்ந்திருந்தது. நாம் வேதத்திலே பார்க்கின்ற நூற்றுக்கு அதிபதிகளிலெல்லாம் நன்மை செய்கிறவர்களாக, ஆண்டவரை தேடுகிறவர்களாகவே காணப்பட்டார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த நூற்றுக்கு அதிபதி ஆண்டவரை தன்னுடைய வேலைக்காரனுக்காக சந்தித்த நிகழ்விலே இருந்து மூன்று காரியங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். முதலாவது, இந்த நூற்றுக்கு அதிபதி அடிமையை சமமாக பார்த்தான். நமக்கெல்லாம் தெரியும் இல்லையா, அந்த நாட்களிலே அடிமைகள் மதிக்கப்படாமல் இருந்தனர். ஒரு உயிருள்ள கருவிகளைப் போல அவர்கள் இருந்தார்கள். சமுதாயத்திலே அவர்களுக்கு எந்த விதமான மதிப்போ மரியாதையோ கிடையாது. யூஸ் அண்ட் த்ரோ என்று சொல்லுவார்கள். அப்படித்தான் அவர்கள் பயன்படுத்தப்பட்டார்கள். ஆனால் இந்த நூற்றுக்கு அதிபதி அடிமைகளை ஒரு பொருட்டாக எண்ணாத அந்த நாட்களிலே ஒரு பாசத்தோடு அந்த அடிமையை சமமாக நினைத்து அவன் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காக இயேசுவினிடத்திலே வருவதை பார்க்கின்றோம். அன்பானவர்களே, மற்ற மனிதர்கள் மேல் கரிசனை கொள்பவர்கள் எப்பொழுதுமே இயேசுவுக்கு அருகிலே இருக்கிறார்கள். நாம் மற்றவர்களை அல்லது நமக்கு கீழே வேலை பார்ப்பவர்களை எப்படி பார்க்கிறோம், எப்படி நடத்துகிறோம்? அவர்களையும் நாம் ஒரு பொருட்டாக நினைத்து நேசிக்கிறோமா? இரண்டாவது, நூற்றுக்கு அதிபதி ஆண்டவருக்கு முன்பதாக தன்னை தாழ்த்தினான். உயர் பதவியில் இருந்தும் இயேசுவை தேடி வந்து தன்னை தாழ்த்தி தன்னுடைய கவனத்தை ஈர்க்கிறான். தாழ்மையுள்ளவர்களுக்கோ ஆண்டவர் கிருபை அளிக்கிறார் என்று நாம் அறிந்திருக்கின்றோம். எப்படிப்பட்ட உயர்நிலையிலே சமுதாயத்திலே இருந்தாலும் கடவுளுக்கு முன்பதாக நம்மை தாழ்த்தும் பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நிறைவாக நம்மளுடைய வாழ்க்கையிலே காணப்படும். மூன்றாவதாக, அந்த நூற்றுக்கு அதிபதி ஆச்சரியப்படும்படியாக இயேசுவை விசுவாசித்தான். இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழிய நாட்களில் இரண்டு காரியங்களுக்காய் ஆச்சரியப்பட்டார். ஒன்று, இவனுடைய விசுவாசத்திற்காக. இரண்டாவது, யூதர்களின் அவிசுவாசத்திற்காக. இராணுவ தலைவனாக இருக்கிறான். அவன் சொல்லுகின்ற வார்த்தையை கவனியுங்கள். நான் ஒருவனிடத்திலே ஆணையிட்டால், கட்டளையிட்டால் அதை உடனே செய்கிறான். ஏன் இதை சொல்லுகின்றான்? ஆணையிடுவதின், கட்டளையிடுவதின் முக்கியத்துவத்தை, அதனுடைய சிறப்பை அவன் அறிந்திருந்தான். நான் சொன்னா நடக்குது. அது மாதிரி ஆண்டவரே, நீங்க வீட்டுக்கெல்லாம் வர வேணாம் ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலைக்காரன் பிழைத்து விடுவான். தன்னுடைய அனுபவத்திலே இருந்து இயேசுவின் வார்த்தைக்கு வல்லமை உண்டு என்பதை அவன் அறிந்திருந்தான். நான் கட்டளையிட்டா நடக்கிறதை போல நீர் சொன்னாலும் நடக்கும். ஆண்டவர் இந்த விசுவாசத்தை பார்த்துதான் ஆச்சரியப்படுகின்றார். அன்பானவர்களே, யாரும் தேவனிடத்திலே வருவதற்கு விசுவாசமே போதுமானது. இயேசு கிறிஸ்து அந்த வேலைக்காரனை சுகப்படுத்துகிறார். மட்டுமல்ல, இந்த அருமையான நிகழ்வை வைத்து இந்த இடத்திலே யூதர்களுக்கும் ஒரு செய்தியை ஆண்டவர் சொல்லுகிறார்.
யூதர்களின் நம்பிக்கை என்ன தெரியுமா? மேசியா வரும்பொழுது பெரிய விருந்து நடக்கும், எல்லா யூதர்களும் அதிலே இருப்பார்கள், அந்த விருந்தில் அமர்ந்திருப்பார்கள். யூதர் அல்லாதவர்கள், புற இனத்தவர்கள் அங்கே இருக்க மாட்டார்கள். அந்த நேரத்தில் எல்லா புற இனத்தவர்களும் அழிக்கப்பட்டிருப்பார்கள். யூதர்கள் புற இனத்தவர்களின் அல்லது பாவிகளின் கடைசி இடம் அல்லது அவர்கள் சுதந்திரிக்கப் போவது இருட்டு என்றுதான் நினைத்திருந்தார்கள். ஆனால் இயேசு இங்கே ராஜ்யத்தின் புத்திரர், அதாவது நீங்களெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறீர்களே ராஜ்யத்தின் புத்திரரே, நீங்கள் இருளிலே தள்ளப்படுவீர்கள், நீங்க தான் அங்கே போவீங்க என்று சொல்லி ஆண்டவர் எச்சரிப்பை கொடுக்கின்றார். இயேசு கிறிஸ்து இந்த சந்திப்பை வைத்து யூதர்களுக்கு சொல்லுகின்ற செய்தி இதுதான். ஆண்டவரின் சமூகத்திலே வருவதற்கு ஒரு குறிப்பிட்ட நாட்டின் பிரஜையாக இருப்பது தகுதி அல்ல, மாறாக விசுவாசமே அவசியமானது என்று இயேசு சொல்லுகிறார். நாங்கள் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள், எனவே தாங்கள் ஆண்டவருக்கு பிரியமானவர்கள் என யூதர்கள் நினைத்தார்கள். ஆனால் இயேசு நூற்றுக்கு அதிபதியினுடைய விசுவாசத்தை வைத்து இங்கே யூதர்களுக்கு பாடம் நடத்துகிறார். அன்பானவர்களே, இயேசுவின் பார்வையில் நாம் அவரை நம்ப வேண்டும் என்பதுதான் முக்கியமானது. ஜெபிக்கும் பொழுது, அவருடைய பிரசன்னத்திலே வருகின்ற பொழுது நம்பிக்கையோடு நாம் ஜெபிக்க வேண்டும். நேரில் வந்து தொட்டு ஜெபிக்க வேண்டும் என்றெல்லாம் அந்த நூற்றுக்கு அதிபதி எதிர்பார்க்கவில்லை. இங்கே இருந்து ஒரு வார்த்தை சொல்லும். இப்படிப்பட்ட விசுவாசம் நம்மிடத்திலே உண்டா? இயேசு கிறிஸ்து அந்த வேலைக்காரனை பார்க்கவில்லை. ஆனாலும் அந்த வேலைக்காரன் சுகமானான் என்று பார்க்கிறோம். மற்றவர்களுக்காய் நாம் ஜெபிக்கின்ற பொழுது ஜெபிக்கிறவர்களின் விசுவாசத்தின் அடிப்படையிலும் இயேசு பதில் கொடுக்கிறார். அன்பானவர்களே, எப்பொழுதெல்லாம் நீங்கள் ஆண்டவரிடத்திலே வருகின்றீர்களோ அப்பொழுதெல்லாம் நம்பிக்கையோடு ஆண்டவருடைய அன்பை, ஆண்டவருடைய ஞானத்தை, ஆண்டவருடைய வல்லமையை நினைவு கூர்ந்து ஆண்டவரிடத்திலே வாருங்கள். ஆண்டவரின் ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கை, உங்கள் சூழ்நிலை, உங்கள் அடிமைத்தனத்தை மாற்றிவிடும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.